சரவணன், கதிர் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது செந்தில் கேட்குறாரு, ஆமா அவர் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெஸ் எடுத்துட்டாரே அப்படின்னு பழனி சொல்றாரு. ஐயோ அப்பா, அவர் ட்ரெஸ் எடுக்கிறத சொல்லு, எப்படி ஒழுங்கா எடுத்தாரா இல்லை யூனிஃபார்ம் மாதிரி எடுத்தாரா அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. டேய் ஒழுங்கா தான்டா எடுத்திருக்காரு அப்படின்னு பழனி சொல்றாரு. ஆமா ஒரு வாட்டி யூனிஃபார்ம் மாதிரி எடுத்தாரு, வெளியே போட்டு போனேன், எல்லாரும் சேர்ந்து கிண்டல் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமா அப்பா பண்ண நல்லது எதுவுமே உனக்கு தெரியாதா, அவர் பண்ண தப்பெல்லாம் மட்டும் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. ஆமா அப்பா பண்ணதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. பிடிக்கும், எப்பயாவது ஒரு வாட்டி பிடிக்காது அப்படின்னு சரவணன் சொல்றாரு. நீ எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வ, ஆனா நாங்கெல்லாம் அப்படி கிடையாது, உண்மையை அப்படியே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. போயிட்டு படுக்கிறாங்க. படுக்கும்போது காலைல சீக்கிரம் எழுந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போய் படுக்கிறாங்க. காலைல எழுந்துக்கிறாங்க. எழுந்து சமையல் வேலை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நடந்துகிட்டே இருக்கும்போது இங்கே பாரு, இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பேசிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவர் என்ன ஒரே ஒரு வாட்டி தான் சினிமா தேட்டருக்கு கூப்பிட்டு போயிருக்காரு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா, ராஜி எல்லாருமே சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. நான் கூட நிறைய வாட்டி போயிருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. எங்க அப்பா எந்த படம் வந்தாலும் என்னை கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. நான் கூட போயிருக்கேன் அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. நானும் போயிருக்கேன் அப்படின்னு தங்கமயிலும் சொல்றாங்க. தங்கமயில் சொல்லும் போது எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. அப்போ நான் 10வது படிச்சிருந்தேன், இந்த படம் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. என்னது 10வது படிச்சிங்களா, அப்போ உங்களுக்கு 30 வயசு ஆகணுமே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே கோமதி ஷாக் ஆகுறாங்க. ஏய் சரவணனுக்கே அவ்வளோ வயசு ஆகலையேடி அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இல்லை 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 நான் தப்பாக சொல்லிட்டேன், 5வது படிக்கும் போது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அண்ணி சொல்றீங்க, ஏதோ ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இல்லை இல்லை நான் வந்து 2 படத்துக்கு போனேன், மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உளறாங்க. ஐயோ என்ன இப்படி வாயை விட்டு மாட்டிக்கிட்டோம், நாம அவரை விட பெரியவங்கன்னு தெரிஞ்சா வீட்டுக்கு பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே அப்படி சரவணன் பார்க்குறாரு. இவ என்ன ஒரு மாதிரி பதட்டமாவே பேசிட்டு இருக்கா, தப்பா இருக்கே, என்னை விட இவ பெரியவளா இருப்பாளோ, சரி நம்ம கண்டுபிடிக்கணும் எப்படியாது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து படுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாருமே போயிட்டு 4 மணிக்கெல்லாம் எழுப்புறாங்க. ஐயோ அக்கா தூக்கம் வருது அப்படின்னு பழனி சொல்றாரு. தூக்கம் வருது அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏய் எல்லாரும் எழுந்து கிளம்புங்க, டைம் ஆகுது, காலையே சீக்கிரமா குளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாருமே எழுந்து குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. புது ட்ரெஸ்லாம் வாங்கி போட்டுக்கிறாங்க. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சுகன்யா எல்லாருமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. பலகாரம்லாம் சாப்பிட்றாங்க. பயங்கர சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. அப்போ சரவணன் மட்டும் யோசிக்கிறாரு. அப்படியே கடைக்கு போறாரு. போயிட்டு கேட்குறாரு, எப்படியாவது தங்கமயிலோட வயசை நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆதார் கார்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு. எதுக்கு மாப்பிள்ள கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, நான் தங்கமயில ஒரு சர்ப்ரைஸாக வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன், அதனால ஆதார் கார்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குறாரு. அந்த ஆதார் கார்டை அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா இவரை விட பெரியவங்களா இருக்காங்க தங்கமயிலும், என்னை விட இவ பெரியவளா? அட கடவுளே, எதுவுமே சொல்லாம பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கா, படிக்கவும் இல்லை, என்னை விட பெரியவ, இவ ஏன் இவ்வளோ அட்டூழியம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரவணனுக்கு கோவமா வருது. அதே கோவத்தோட வீட்டுக்கு போறாரு. போயிட்டு தங்கமயில் கிட்ட கேட்குறாரு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னை விட பெருசா இருந்துக்கிட்டு என்னை நீ கல்யாணம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்றாரு. ஆ ஐயோ இல்லைங்க, நான் உங்களோட பெருசுலாம் இல்லை, நான் உங்களோட சின்னது தான் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. எப்படி உனக்கு முன்னால இவ்வளோ பொய் சொல்ல முடியுது அப்படின்னு அப்படியே சரவணன் பயங்கரமா கோவப்படுறாரு.